இந்த வாராகி தாய் உனக்கு கொடுக்கும் வாக்கை பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. வெற்றி வாக்கை விட்டு விடாதே என் பிள்ளையே. உனக்கு சொந்தமானதை நினைத்தும் உனக்கு உரிமையானதை நினைத்தும் தானே உன் மனம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தது. உனக்கு சொந்தமானது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, என்னிடம் வராமல் எங்கெங்கேயோ சுற்றி கொண்டு இருக்கின்றதே என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். அந்த நினைக்கின்ற வேளையிலே உனக்கான பயணத்தை நான் அல்லவா இங்கு தொடங்கி வைக்கப் போகிறேன். உனக்கு சொந்தமானதை உன் கையிலே சேர்த்து உனக்கு வெற்றி வாகை சூடும் தருணத்தை நான் கொண்டு வந்து விட்டேன். நான் தான் உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேனே, அது உனக்கு சொந்தமானது என்றால் நிச்சயம் உன் கையில் வந்துதான் சேரும் என்று. நிச்சயம் அது உனக்கானது என்றால் வேறு யார் கையில் சுற்றினாலும் இறுதியில் உனக்கான வாய்ப்பில் மட்டும்தான் வந்து சேரும் என்று. அதன் பிறகும் எதற்காக பிள்ளையே நீ சற்றும் நிலை தடுமாறிக் கொண்டிருக்கின்றாய்? உன் மனம் என்ன சொல்கின்றதோ அதை தைரியமாக செய். நேர்மைக்கு உட்பட்டு நியாயத்தையும் நேர்மையும் மனதில் சுமந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உனக்கு அதர்மத்தை நான் விளைவிக்கி விடப் போவதில்லை. யார் என்ன சொன்னாலும் எப்படி செய்தாலும் உனக்கான வெற்றியை தருவது இந்த தாய் என்பதை முதலில் புரிந்து கொள். நடப்பது என்ன வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். முதலில் உனக்கான பயணம் என்னோடு இருந்து ஆரம்பித்து கொண்டு இருக்கும் போது உனக்கான செயலை, உனக்கான நல்ல செய்தியைத்தான் தருவதற்காக வந்திருக்கின்றேன். உன் வீட்டு வாசலிலே நான் காத்து கொண்டிருக்கின்றேன் உனக்கு சொந்தமானதை தருவதற்காக. உனக்கு உரிமையானவர் வேறு எங்கேயோ சென்று விட்டார், உன்னை புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டார் என்ற மன வருத்தம் தானே இருக்கின்றது. அதை நீ வெளியில் தேடிக்கொண்டிருக்கின்றாய். உனக்குள்ளே இருந்து ஒளியின் விருட்சமாக நான் உன்னை வழிகாட்டி கொண்டு இருக்கும்போது நடப்பதை பற்றியும் நடக்கப் போவதை பற்றியும் மனம் வருத்தப்படாதே. என்ன நடந்தது என்பதை விட அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதுதானே வாழ்க்கை. அதனால் நான் சொல்கிறேன், உன்னை விட்டு போனவர் உன்னை புரிந்து கொள்ளும் தருணமும் வந்து விட்டது. இத்துணை காலமாக உன்னல் உள்ளத்தையும் குணத்தையும் புரிந்து கொள்ளாமல் அவர் ஏதேதோ என்னென்னமோ செய்து கொண்டிருந்தார். இப்பொழுது அத்தனைக்கும் பதில் சொல்லும் விதமாக உனக்கான வெற்றியின் பயணத்தை தருவதற்காக நான் இருக்கும்போது நீ மற்றவர்களுக்கு தெரிந்தும் தெரியாமல் கூட துரோகத்தை இழைக்காத போது உன்னல் உள்ளத்தை புரிந்து கொள்ளாமல் அவரால் இருக்க முடியுமா என நான் புரிய வைத்து அவரை உன்னிடத்தில் அழைத்து வருவதற்கான நேரத்தையும் காலத்தையும் இங்கு தொடங்கிவிட்டேன். நாளைய வாழ்க்கை சிறப்பாக மாற்றுவது இன்றைய எண்ணங்களும் செயல்களும் தானே. அதனால் சொல்கிறேன், நாளை எனக்கு நல்லதுதான் நடக்கும். இன்னும் சற்று நேரம்தான் எனக்கு வேண்டியது என்னிடத்தில் வரப்போகிறது என்று நீ நினைத்துக்கொள். உனக்கு வேண்டியதை தருவதற்காக நான் இருந்து கொண்டு இருக்கும் பட்சத்திலே நீ மனம் தவறிக்கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, உனக்கு ஒவ்வொரு செயலையும் பார்த்து பார்த்து தான் செய்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கு எல்லா விஷயங்களையும் சரி செய்து இதை கேட்கும் நிமிடமே உன் சோதனைகளை போக்கி உன் நிம்மதியான வாழ்க்கைக்கு அடித்தளமிட்டு கொண்டிருக்கின்றேன். எல்லாம் முடிந்து விட்டது என்று யார் சொன்னாலும் நம்பாதே. இந்த வாராகி மட்டும் உனக்கான நேரத்தை குறித்து கொண்டு இருப்பவள். அதை மறுத்தும் மறந்தும் விடாதே. முன்பெல்லாம் யார் மீதும் நம்பிக்கை இல்லாமல் மனம் போன போக்கில் செயல்பட்டு கொண்டிருந்தாய். ஆனால் நான் எப்பொழுது உன் வாழ்க்கைக்கு வந்தேனோ அன்று முதலே நம்பிக்கை என்றால் என்னவென்று உனக்கு புரிய வந்துவிட்டது. ஏனென்றால் என்ன நடந்தாலும் என் பிள்ளையை கைவிடும் எண்ணம் எனக்கு கிடையாது அல்லவா? அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கையை பற்றி கவலை இனி உனக்கு வேண்டாம் என்று தான் சொல்கிறேன். நம்பிக்கையை என்றுமே நான் வீணடிக்கப் போவதில்லை. நீ விரும்பியதை தருவதற்குத்தான் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். எப்போதும் நீ எதற்கும் மனம் கலங்குகிறாய். நீ மோசமான சூழ்நிலையில் இருக்கும் போது என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே இரு. அது உனக்கு செயல்களை செயல்படுத்துவதற்கான ஒரு முன்னோட்டமாக இருக்கப் போகிறது. எல்லா நேரங்களிலும் நான் உனக்கு உறுதுணையாக இருந்து உனக்கு சொந்தமானதை, உனக்கு உரிமையானதை மீட்டு உன் கையில் ஒப்படைப்பதற்காக வந்துவிட்டேன். நம்பிக்கையோடு இருந்ததற்கான பலனை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். வெற்றி வாசத்தை நீ உணரப்போகும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. தரமானதாக மாற்றுவதற்கு இந்த வராகி அன்னை நான் வந்து இருக்கும் பொழுது நீ எதற்குமே அழ வேண்டாம். சோகத்தை மட்டுமே வைத்து கொண்டு இருந்தால் நம்மளுடைய பெருமகிழ்ச்சி நம்மை விட்டு போய்விடும் என் பிள்ளையே. அதனால் அதை விட்டொழித்து விட்டு உன் சந்தோஷத்திற்கான காலத்தில் நீ அடியெடுத்து வைப்பதற்கு என்னென்ன முயற்சிகள் உண்டோ அதை எடுத்துக்கொண்டே இரு. நீ நினைத்தது தான் நினைத்த மாதிரியே தான் நடக்கப் போகிறது. வெற்றிக்கான உன் பாதையில் நான் உன்னை அங்கு வழி தேடி வந்து இருக்கும் போது உன் பாதையில் இருக்கும் தடைகளை பற்றியும் இடையூறுகளை பற்றியும் நீ கலங்காதே. என் கண்ணின் மணியே, உன் மாற்றத்தில் நான் உனக்கு உறுதுணையாக இருந்து உன் மனதின் வலிமையை நான் உனக்கு தருவதற்காக வந்து இருக்கும் போது நடப்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். இங்கு என் விளையாட்டை வேடிக்கை மட்டும் பார். உன்னை யார் கஷ்டப்படுத்தினார்களோ, உன்னை யார் அவமானப்படுத்தினார்களோ, உன் நிலைமைக்கு யார் காரணமானவர்களோ எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பாக்கியையும் நான் கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். அந்த ஆட்டத்திலே நீ புரிந்து கொள்வாய் உன்னை சுற்றி இருப்பவர்கள் யார் நல்லவர்கள் என்று, யார் போலியானவர்கள் என்று, யார் யாருக்கெல்லாம் உன் வாழ்க்கையை நீ அங்கு விட்டு கொடுத்தாய். ஆனால் இப்போதெல்லாம் உன்னை கண்டு கொள்ளவே யாரும் இல்லை. நீ இருக்கிறாயா என்று கேட்பதற்கு கூட ஆளே இல்லை என்று சொல்கின்ற அளவுக்கு உன் வாழ்க்கையின் நிலை மாறிவிட்டதோ என்று கண்ணீர் வடிக்கிறாய். என் பிள்ளையே, என் கரம் கொண்டு உன் கண்ணீரை துடைப்பதை நீ இன்னுமா அறியாமல் இருக்கின்றாய்? உன் சந்தோஷத்தை புரிய வைப்பதற்கும் உன் மகிழ்வான தருணத்தை நான் அங்கு புரிய வைப்பதற்கும் தான் வந்திருக்கின்றேன். நீ நினைக்கின்ற காரியத்தில் நான் உனக்கே உனக்கென்று உனக்கானதாக மிக பெரும் மாற்றத்தினை தருவதற்கு, அதுவும் நீ கேட்ட நேரத்திலே உனக்காக வந்திருக்கும் போது தருவது யாரென்று நினைத்து விடாதே. இந்த தாய் உனக்கு இருக்கும்போது எல்லாம் உன் நல்லதாகத்தான் நடக்கும். என் பிள்ளையே, எனது இந்த வார்த்தைகள் உன் காதில் விழு நேரம் உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. தூக்கி எறிந்தவர்களை பற்றி நீ ஏன் கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய்? உன்னை தூசி என்று தானே நினைத்தார்கள். அந்த தூசியானது அவரது கண்களுக்குள் சென்று விட்டால் கண்ணீரை வர வைக்கும் என்று தெரிய வேண்டுமல்லவா? அதை புரிய வைப்பதற்கும் அந்த ஞானத்தை அறிய வைப்பதற்கும் தான் இந்த வராகி அன்னை உன்னோடு சேர்ந்து நான் வந்து விட்டேன். உன்னோடு நான் கைகோர்க்கும் திட்டமானது எப்படி தங்கமே வெற்றி பெறாமல் இருக்கும் என்று நினைக்கின்றாய்? ஒரு பொழுதேனும் நம்பிக்கையே நீ இழந்து கொண்டு இருக்காதே. உனக்கு நடக்கின்ற செயல் அனைத்திற்கும் ஒரு காரணத்தை வைத்திருக்கின்றேன். எதற்காக தெரியுமா? நீ எங்கே கீழே விழுந்தாயோ அந்த இடத்திலே அதே கம்பீரத்தோடு எழத்தான் போகிறாய். அதில் எழும்போது உன்னை யாரெல்லாம் தவறாக நினைத்தார்களோ திரும்ப வந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் தருணத்தை இந்த தாயானவள் நான் உருவாக்கத்தான் போகிறேன். நீ முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் என்னதான் அதை நான் நடத்தி கொண்டு இருந்தாலும் என் முயற்சிகள் வீணாகி கொண்டு இருக்கின்றதே என்று நீ நினைக்காதே. அது எப்படி சாத்தியமாகும் என்றுதானே என்னிடம் கேட்கிறாய். இந்த அம்மையானவளின் வாக்கு ஒரு பொழுதும் அங்கு பொய்க்காது. நான் கொடுத்த வாக்கிலிருந்தும் மீறப்போவதே கிடையாது. உன் ஆசையை நிச்சயமாக நிறைவேற்றுவதற்குத்தான் இந்த தாயானவள் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற எல்லா செயல்களையும் நான் உனக்கே உனக்கானதாக நிரந்தரமானதாக தருவதற்கு வந்து இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே உன் தடங்கல்களை நினைத்து அழுது கொண்டு இருக்கின்றாய்? உன் தடங்கல்களை நினைத்து புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய். அந்த தடங்கல்களை எல்லாம் இப்பொழுது தடையாக இருந்ததையெல்லாம் அங்கு தட்டி கழித்துவிட்டு உனக்கான விஷயத்தை முழு மனதோடு நிரந்தரமானதாக நிலையான சந்தோஷத்தோடு தருவதற்கு இந்த அன்னையானவள் வந்து இருக்கும் பொழுது தொலைவில் இருக்கின்ற கஷ்டத்தை நினைத்து நீ மனம் வருத்தம் அடையாதே.
நிராகரித்தவர்கள் நிராகரித்தவர்களாகவே இருக்கட்டும். உன்னை விட்டு சென்றவர்கள் உன்னை விட்டு சென்றவர்களாகவே இருக்கட்டும். உன்னை விட்டு விலகியவர்கள் அப்படியே இருந்துவிட்டு போகட்டும். குறைகளை தாண்டி அங்கு வாழ்வதற்கு நீ தயாராக இருக்கும் பொழுது உன் வைராக்கியத்தை ஜெயிக்க வைப்பதற்குத்தானே இந்த வாராகி என்னை நான் வந்து இருக்கின்றேன். நீ எத்தனை எத்தனை விஷயத்தை என்னிடம் அங்கு உன் பார்வைக்கு எடுத்து செல் தாயே, இதை உன்னிடமே முழுமையாக ஒப்படைத்து விட்டேன் என்று சொல்லும் போதெல்லாம் என் மனம் அங்கு பரிதவிப்பதோடு மட்டுமல்லாமல் என் பிள்ளைகள் சொன்ன காரியத்தை எப்படியாவது நிறைவேற்றியே ஆக வேண்டும் என்ற முழு மனதோடும் நான் செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றேன். உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரவே வந்திருக்கின்றேன். இனி நீ நினைத்ததை நான் அப்படியே பலிக்கச் செய்யத்தான் போகிறேன். ஓம் வராகி தாயே போற்றி.